லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளங்கல் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியுடைய எட்டாவது பாசுரம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சொன்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கருத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது பாசுரம். யாயும் பிறரும் அறியாத யாமத்து மாய வலவை பெண் வந்து முளைதர பேயென்றவளை பிடித்து உயிரை உண்ட வாயவனே கொட்டாய் சப்பாணி மால்வண்ணனே கொட்டாய் சப்பாணி. இதுவரையிலும் எந்த ஆழ்வாரும் சொல்லாத ஒரு கருத்தை இங்கே திருமங்கை ஆழ்வார் சொல்லுகிறார். பூதனை வந்தால் பால் குடித்தால் அவர் பாலை குடிப்பது போல அவர் உயிரை உண்டான் கண்ணன் என்று எல்லோரும் சொல்லி வந்ததெல்லாம் காலை நேரத்தில் என்று கருதி கொண்டிருக்க, இப்போது இவர் ஒன்று புதிதாக சொல்கிறார். யாயும் பிறரும் அறியாத யாமத்து. யாய் என்றால் தாயை குறிக்கக்கூடிய சொல். யாயும் என்றால் யசோதையும் அருகில் இருக்கக்கூடிய மற்ற கோபிகைகளும் அறிய முடியாத யாமத்து என்றால் இரவு பொழுதில் மாய வளவை பெண் வந்து முளைதர மாய வடிவை எடுத்து வந்த பூதனையானவள் தன்னுடைய தனங்களை பால் குடிக்க கண்ணனுக்கு கொடுத்தாள். வளவை என்கிற வார்த்தை புதிதான வார்த்தை. அதற்கு வளவள என்று பேசுபவள் நெறி தவறியவள் என்று பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம்.
அப்படி வந்து அவள் பால் தர வந்தவள் பேய் என்பதை உணர்ந்து கொண்டான். இவள் தாய் அல்ல பேய் என்று உணர்ந்து கொண்டு அவளுடைய உயிரை உண்ட வாயவனே என்னுடைய பிள்ளையே, சப்பானி கொட்டுவாய் மால் வண்ணனே, கடல் நிறத்து வண்ணனே கொட்டுவாய் சப்பானி என்று சொல்லுகிறார். அளவை பெண் என்று சொல்லுகிறோம், வளவை என்றும் ஒரு வார்த்தை இருக்கிறது. அளவை என்றால் துஷ்ட பெண் என்று சொல்லுகிறார்கள். கம்சனால் ஏவப்பட்டு வந்தவள் அவளாக வரவில்லை, கம்சனால் ஏவப்பட்டு வந்தால் வாயவனே என்றால் திருப்பவளத்தை வாய் போல் உடையவனே என்று சொல்லி, அப்படி பூதனையை கொன்றவனே, என் செல்லமே, என் முத்தமே, என்னுடைய குட்டனே வா வந்து கை கொட்டு என்று சொல்லுகிறாள். அவள் வருகிறவள் தாயை போல வந்ததால் பிள்ளை பெரியவாச்சான் பிள்ளை சொல்கிறாள், தாய் கொண்டு தாய் வடிவு கொண்டு வருவதனால் பலவற்றை பிதற்றி கொண்டே வருகிறாளாம். என் குட்டனே வா, முத்தந்தரம் வா, என் செல்லமே வா என்று போலி பிதற்றங்களை செய்தால் செய்து கொண்டு வருபவள் என்றால் வலவை என்று பெரியவாச்சான் பிள்ளையுடைய வியாக்கியானம். இப்படியாக பூதனையுடைய வருகை இரவில் வந்து பால் குடிக்க வந்து உயிரை விட்டாள் அவள். என் மால் வண்ணனே, கடல் நிறத்து வண்ணனே, நீ சப்பானி கொட்டுவாய் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிக்கலாம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். யாயும் பிறரும் அறியாத யாமத்து மாய அளவை பெண் வந்து முலை தர பேய் என்றவளை பிடித்து உயிருண்ட வாயவனே கொட்டாய் சப்பானி, மால்வண்ணனே கொட்டாய் சப்பானி. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாத்தனாவா பிரகதே சுபாவாது கரோமேத்து சகலம் பரஸ்மி சிம்ம நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துள்ள இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.